சங்கற்ப நிராகரணம் சார் வந்து ஃபோர்த் இயருக்கு எடுத்துன்னு இருக்காரு. ஸோ நானும் அதில் ஜாயின் பண்ணியிருந்தேன். அதை பற்றி சில வார்த்தைகள் சொல்லலான்னு. அதாவது முன்னாடியே சித்தியார் கிளாஸ் அவர் நடத்தும் போது நடுவில் நடுவில் போய் சேர்ந்துப்பேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது நம்மளுக்கு வந்து சமயத்திலேயே வந்து இது மாதிரி புறப்புற சமயம், புற சமயம், அகப்புற சமயம், அகசமயம் நாலு இருக்குன்றதே வந்து இதில் வந்து தான் இன்னும் நல்லா தெளிவு இருந்தது. முன்னாடி இன்ட்ரோ செக்ஷனில் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சித்தியாரில் கொஞ்சம் சுபக்கத்தில் சிலதெல்லாம் மறுத்திருக்காங்க, அதில் வந்திருக்கு. ஸோ இந்தளவு தெளிவுன்றது வந்து நமக்கு சங்கற்ப நிரா அதாவது நீங்கள் சித்தியார் பரப்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பதினாலு விதம் மறுத்திருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாரு. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகச்சமயத்திலேயே வந்து ஒன்பது பேர், அகச்சமயம் எட்டும் அகச்சமயம் ஏழும் ஒன்று வந்து புறச்சமயம், அதாவது மாயாவதிகள் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இதில் நிறைய விஷயம் வந்து புதுசாக தான் தெரிஞ்சுது. அதாவது சமயங்கள் இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இது என்னன்னாக்கா ஆகமமும் வேதமும் கிடையாது, ஆகமமும் கிடையாதுன்ற ஒரு குரூப் இருக்காங்க. வேதம் இருக்குது ஆனால் ஆகமம் கிடையாதுன்னு ஒரு குரூப் இருக்காங்க. வேதமும் ஆகமமும் இருக்குது ஆனால் நான் வந்து சிவபெருமான் தான் சுவாமின்னு ஏற்றுக்க மாட்டேன்னு இருக்காங்க. அதே மாதிரி வேதம் ஆகமும் சிவபெருமானையும் ஒத்துப்பாங்க, ஆனால் முக்தி நிலையிலையும் பதி பசு பாசன்ற மூணு பொருள்லையும் வேறுபடுவாங்க. அதுதான் இப்போ நம்ம மெயினாக இந்த சங்கற்ப நிராகரணத்தில் எடுத்திருக்காரு. ஸோ அவர் சார் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பேரை வந்து சொல்லியிருக்காரு. இப் நான் முதல்ல என்ன ஆக்சுவலாக சங்கற்பனாக்கா ஒரு கொள்கையை பற்றி விளக்கி சொல்கிறது, நிராகரணம்னா அதை மறுத்து சொல்கிறது. சார் ஃபஸ்ட்டு கிளாஸ் எடுக்கும்போது நான்லாம் ஜாயின் பண்ணும்போது இந்த கிளாஸ் வரும்போது என்ன யாரோ ஏதோ சொல்ல போகிறாங்க, அதை இன்னொருத்தவங்க மறுக்க போகிறாங்க, அந்த சமயம் பற்றிலாம் எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் இவர் பாடம் உள்ளே போக போக பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு நம்ம எப்படி வந்து நம்ம ஆச்சாரியார் வந்து அவங்கள மறுக்கிறாங்கன்னு சொல்லும்போது நமக்கு இன்னும் தெளிவு வந்து நிறைய கிடச்சிது. அதாவது இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஞாபகம் இருக்குமான்னு தெரியாது, அட்லீஸ்ட் ரீகால் பண்ணிக்கிற மாதிரியாவது இருக்கும், ஓ இது மாதிரி அது மாதிரின்ற மாதிரி. அதில் சிலதெல்லாம் வந்து என்னென்னா எனக்கு ரொம்ப, நான் மெயினாக அதுக்காக தான் சொ ரெண்டு வார்த்தை பேசுகிறேன்னு, சில வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுசாக நல்லா இருந்தது. இந்த குடாகாயம் பராகாசம் அப்படின்ற வார்த்தை வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது என்னென்னா ஒரு ஸ்டேஜில் அந்த மாயாவாதிகள் அதில் ஒருத்தர், அந்த ஒரு எட்டு பேரில் ஒருத்தவங்க அவங்க என்ன சொல்லுவாங்க, இது மாதிரி வந்து வெளியில் இருக்க ஆகாயம் வந்து குடத்தில் இருக்க ஆகாயம் மாதிரி, ஸோ முக்தி நிலையில் வந்து இந்த குடம் உடஞ்சிதுன்னா இங்கே இருக்கிறதும் அந்த வெளியே ஆகாயத்தோடு சேர்ந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம மறுக்கிறத சொல்லுவோம், நம்ம வந்து குடத்தில் ஆகாயம் இருந்தாலும் அதுக்காக துன்பமும் கிடையாது, இதை உடஞ்சி வெளியில் போனாலும் அதுக்குன்னு சந்தோஷமும் கிடையாது, அதை இதை ஒப்பிடுறது தப்புன்றது. பட் அந்த வேர்ட்ஸ் அந்த டேர்ம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த பாடனாவாதின்னா முக்தி நிலையில் உயிர் வந்து கல் மாதிரி தான் இருக்கும், அந்த அதனால தான் அந்த பாடனாவாதின்ற பேரே வந்தது அப்படின்றது ரொம்ப புதுசாக இருந்தது. அதே மாதிரி ஐக்கியவாத சமயத்தில் பார்த்தா எல்லாமே ஒத்துப்பாங்க, ஆனால் ஆணவன்ற ஒன்று சுத்தமாக கிடையாது. அந்த கான்செப்ட்லாம் நமக்கு மேபி ஃபஸ்ட்டு அது படிச்சிருந்தாக்கா ஓ அப்படியா அப்படின்னு இருக்கும். இப்போ நமக்கு ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட் இயர்லேருந்தே வந்து அவர் பதி பசு பாசம் அந்த முப்பொருளும் சொல்லி கொடுத்துட்டு தானே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வராரு. அப்போ எப்படி இது மாதிரிலாம் கூட அவங்க யோசிச்சிருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதே நேரத்தில் அவங்க கொடுத்துருக்க சில உதாரணம் உண்மையில அற்புதமாகவும் அது நம்ம அப்படியே ஜஸ்ட் லைக் that ஒதுக்கிடவும் முடியாது. ஏன்னா பிற சமய அகச்சமயத்தில் பிற ஆளுங்க இருந்தாலுமே கூட சில உதாரணங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஆச்சாரியர் அதை மறுத்து சொல்லும்போது தான் ஆமாம் இல்லை அது அவங்க சொன்னது தப்பு தானே அப்படின்ற மாதிரி இருக்கும். அதர்வைஸ் நம்ம பார்க்கும்போது அது ரொம்ப பிரமாதமாக இருந்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி வந்து எனக்கு இன்னொன்று ஒன்று பிடிச்சிருந்தது. அதாவது ஒரு சமயவாதி சொல்லியிருப்பாங்க, அதாவது வந்து உயிரோட தன்மை அதெல்லாம் சொல்லும்போது நீங்கள் பல மணிகள் இருக்க இதில் வந்து ஒரு நூல் கோத்திருந்தா கூட, ஆ மாயாவதி பல மணிகள் இருக்க இதில் நூல் கோத்தா கூட அந்த மணியினோட ஏற்ற மாதிரி தெரியும், ஆனால் அதோட நிறம் வந்து அந்த மாதிரிலாம் எப்படி யோசிக்க, அதுக்கு நம்ம ஆச்சாரியர் மறுத்திருப்பார்.
மாயாவாதி இது.
அது மாதிரிலாம் எப்படி யோசிக்கிறாங்கன்றதுலாம் வந்து சார் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். இதில் இன்னொன்று என்னென்னா, சங்கற்ப நிராகரணம் ஃபோர்த் இயருக்கு ஸோ ட்ரை சப்ஜெக்டாகவும் இருக்கும், அட் the same time டஃப்பாகவும் இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிப்போம். ஆனால் அவர் எடுத்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருள் சொல்லிட்டு இருந்தார். ஸோ அதை சொல்லி பிரித்து பிரித்து படிக்கும்போது அது வந்து ஒரு டஃப்பாகவே தெரியல, ஒரு நல்ல ஒரு நார்மலாக ரொட்டீனாக போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் உடனே கேள்வி கேட்டக்கூடாது, அது வேறு விஷயம். ஆனால் வந்துட்டு ஸோ ரொம்ப நல்லா ஒரு மாதிரி போயிட்டு இருந்தது. பட் ரொம்ப ரொம்ப நன்றி சார், இந்த வகுப்பு ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
சிவ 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 சிவ.
Thank you so much.